வணக்கம் நண்பர்களை, மகாபாரத கதைகள் தொடரின் 12ஆம் பகுதியில் இன்று நாம் கௌரவர்களின் பிறப்பை சூழ்ந்த அதிசய சம்பவங்களையும் அதிர்ச்சியூட்டும் துர்சகுணங்களையும் பார்க்கப் போகிறோம். துரியோதனன் பிறந்த தருணத்தில் ஏற்பட்ட ஆபத்தான அறிகுறிகள், அந்நாளின் முனிவர்கள் கூறிய எச்சரிக்கைகள், இவை அனைத்தும் மகாபாரதத்தின் எதிர்காலத்தை தீர்மானித்துவிட்டது. வீடியோவை கடைசி வரை பாருங்கள், மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். திருதராஷ்டிரனுக்கு இயற்கையாகவே பார்வை இல்லை. அவனது மனைவி காந்தாரி பார்வையற்ற வாழ்க்கையை தானாக தேர்ந்து ஏற்றுக்கொண்டிருந்தாள். வரும் தலைமுறையினரில் முதலாவதாக பிறந்த குழந்தைக்கே அரசாளும் உரிமை கிடைக்கும் என்பதால் தன் சகோதரனின் மனைவியருக்கு முன்னதாக காந்தாரி குழந்தை பேறு அடைந்துவிட வேண்டும் என்ற பேராவலில் திருதராஷ்டிரன் இருந்தான். தனக்கு ஒரு மகன் வேண்டும் என்பதை மனதில் கொண்டு காந்தாரியிடம் எப்போதும் இனிமையான சொற்களையே பேசி வந்தான். காந்தாரி கருவுற்றாள். மாதங்கள் உருண்டது. 9, 10, 11. ஆனால் இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. இருவரின் ஏக்கமும் அதிகரித்தது. அப்போதுதான் பாண்டுவின் முதல் மகனாக யுதிஷ்டிரன் பிறந்த செய்தி வந்து சேர்கிறது. காந்தாரியும் திருதராஷ்டிரனும் மனச்சோர்வு அடைந்தனர். துர்சகுணங்கள் அணிவகுத்த பிறப்பு. முதலாவதாக பிறந்ததால் இயல்பாகவே அரசனாகும் தகுதியை யுதிஷ்டிரன் பெறுகிறான். 11 மாதம் முடிந்து 12 மாதம் ஆன பின்பும் காந்தாரியின் கருவிலிருந்த குழந்தை பிறக்கவில்லை. என்ன இது, உயிரோடுதான் இருக்கிறதா? மனிதன்தானா அல்லது வேறு ஏதாவது பைசாசமா என கூவினாள் காந்தாரி. தாங்க முடியாத விரக்தியில் தன் வயிற்றில் ஓங்கி அடித்தாள். அப்படியும் எதுவும் நடக்கவில்லை. தன் பணிப்பெண்ணிடம் கம்பு ஒன்றை எடுத்து வந்து தன் வயிற்றில் அடிக்க செய்தாள். கரு கலைந்து கருப்பு நிறத்தில் ஒரு சதைப்பிண்டம் வெளிவந்தது. அதை பார்த்தவர்கள் பார்த்த க்ஷணமே பீதியடைந்தனர். மனித தசை போலவே இல்லை அது. ஏதோ அசுபத்தன்மையும் தீங்கும் அதில் இருந்தது. திடீரென மொத்த ஹஸ்தினாபுர நகரையும் திகைப்பும் மிரட்சியும் சூழ்ந்தது. தொடர்ந்து எங்கிருந்தோ நரிகள் ஊளையிடும் சப்தம், தெருவில் காட்டு மிருகங்களின் நடமாட்டம் என ஏதோ விபரீதமாக நடக்கப் போகிறது என்ற உணர்வை ஏற்படுத்தியது. இதை கவனித்த சாதுக்கள் ஹஸ்தினாபுரம் விட்டு விலகினார்கள். மக்கள் மத்தியில் இந்த தகவலும் தீயாக பரவியது. விதுரர் திருதராஷ்டிரனிடம், பெரும் ஆபத்தை நோக்கி நாம் செல்கிறோம் என்றார். குழந்தை நல்லபடியாக பிறக்க வேண்டும் என்று ஏக்கத்துடன் இருந்த திருதராஷ்டிரன், அதைவிடு என்றான். கண்ணால் பார்க்க முடியாத நிலையில் இருந்தானும் திருதராஷ்டிரனையும் அசுப சகுனங்களின் ஒளி வந்து சேர்ந்தது. என்ன நடக்கிறது? ஏன் எல்லோரும் அலறுகிறார்கள்? இது என்ன சப்தங்கள் என்றான். 100 மட்பாண்டங்களில் 100 புதல்வர்கள். காந்தாரி வியாசமுனிவரை அங்கே அழைத்தாள். முன்பு ஒருமுறை நீண்ட பயணம் செய்திருந்த வியாசருக்கு காலில் ரணம் ஏற்பட்டிருந்தது. அப்போது அவரை தங்க வைத்து தேவையான மருத்துவ உதவி மற்றும் பணிவிடைகளை மிக சிறப்பாக காந்தாரி கவனித்துக் கொண்டிருந்தாள். அதனால் வியாசர், நீ என்ன விரும்புகிறாயோ அது உன்னையே சேருமாறு நான் செய்துவிடுகிறேன் என வாக்களித்திருந்தார். எனக்கு 100 மகன்கள் வேண்டும் என அப்போதே கேட்டிருந்தாள். நீ விரும்பியபடியே 100 மகன்களை பெறுவாய் என்று வியாசரும் வரமளித்திருந்தார். இப்போது கருக்கலைந்த பிறகு வியாசரை அழைத்த காந்தாரி, என்ன இது, நீங்கள்தானே எனக்கு 100 மகன்கள் பிறப்பார்கள் என்று வரமளித்தீர்கள். ஆனால் நான் இப்போது ஒரு சதைப்பிண்டத்தை அல்லவா பெற்றிருக்கிறேன். இதை பார்த்தால் மனித அறிகுறியே தெரியவில்லை, வேறு ஏதாவாக இருக்கிறது. இதை காட்டில் வீசிவிடுங்கள், எங்கேயாவது புதைத்து விடுங்கள் என்று அரற்றினாள்.
அமைதியான குரலில் வியாசர், இதுவரை நான் சொன்ன எதுவும் பொய்த்ததில்லை, இனியும் பொய்க்குப் போவதில்லை. அந்த பிண்டத்தை எடுத்து வாருங்கள். பிண்டத்தை ஒரு நிலவறைக்குள் எடுத்து சென்ற வியாசர் 100 மட்பாண்டங்கள், நல்லெண்ணெய் மற்றும் பலவித மூலிகைகளை எடுத்து வர சொன்னார். அந்த சதை பிண்டத்தை 100 துண்டுகளாக நறுக்கி பானையிலிட்டு காற்றும் புகாதவாறு இருக்க கட்டினார். இன்னொரு சிறு சதை பகுதி மீதமிருந்ததை பார்த்தார் வியாசர். மேலும் ஒரு மண்பாண்டத்தை எடுத்து வர சொன்ன வியாசர், இப்போது உனக்கு 100 மகன்களும் ஒரு மகளும் பிறப்பாள் என்றவாறே அந்த சதை துணுக்கை 101 பானையிலிட்டு இருக்க கட்டி மற்ற பானைகளுடன் சேர்த்து நிலவறையில் வைத்தார். இன்னும் ஒரு வருடம் உருண்டோடியது. காந்தாரியின் கர்ப்பம் 2 வருடங்கள் நீடித்ததாக கூறப்படுவது இதனால்தான். ஒரு வருடம் கருவறையில், ஒரு வருடம் நிலவறையில். பாம்பு விழிகளுடன் பிறந்த குழந்தை. ஒரு வருடத்திற்குப் பிறகு முதல் பானை உடைந்தது. பெருத்த உருவத்துடன் ஒரு ஆண் குழந்தை பாம்பு விழிகளுடன் பிறந்தது. அந்த குழந்தையின் கண்கள் இமைக்கவில்லை. நேராக நிலை குத்திய விழிகள் இலக்கின்றி வெறிப்பதாக இருந்தது. மீண்டும் துர்சகுணங்கள் ஏற்பட்டது. இரவில் நடக்க வேண்டியவையெல்லாம் பகலிலேயே நடந்தது. பார்வையற்ற திருதராஷ்டிரன் விதுரரிடம், என்ன நடக்கிறது? எதுவும் சரியில்லையா? என் பிள்ளை பிறந்துவிட்டதா? தயவுசெய்து சொல் என்றான். ஆம், உங்களுக்கு மகன் பிறந்துள்ளார் என்றார் விதுரர். ஒவ்வொரு பானையும் மெதுவாக பொரியத் துவங்கியது. எல்லா மகன்களும் வெளியே வந்தார்கள். ஒரு பானையிலிருந்து ஒரு பெண் குழந்தையும் அவர்களுடன் பிறந்தது. விதுரர், உனக்கு 100 மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். ஆனால் உனது முதல் பிள்ளையை நீயே கொன்றுவிடு என்றார். திருதராஷ்டிரன், என்ன சொல்கிறாய்? என் முதல் மகனை நானே கொல்வதா? என்ன பேசுகிறாய் என்றான். விதுரர், உனது முதல் மகனைக் கொன்றால் உனக்கு, உனது குருவம்சத்திற்கு, மனித குலத்திற்கு என எல்லா வகையிலும் நீ பெரும் நன்மையை செய்கிறாய். அப்போதும் உனக்கு 99 மகன்களும் ஒரு மகளுமாக 100 பிள்ளைகள் இருப்பார்கள். இந்த முதல் பிள்ளை மட்டும் இல்லையென்றால் அவர்களால் எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் முதல் பிள்ளையுடன் சேர்ந்தால் அனைவரும் இந்த உலகத்தையே அழிப்பவர்களாவார்கள். ஒதுக்கி தள்ளப்பட்ட சகுனங்கள். அதே நேரத்தில் காந்தாரி முதலில் பிறந்த தங்களின் புதல்வன் துரியோதனனை அள்ளி எடுத்தாள். இந்த சகுனங்களை எதையும் அவர் கேட்கவுமில்லை, உணரவுமில்லை. தனது முதல் பிள்ளை அதுவும் ஆஜானுபாகுவான உருவத்துடன் பிறந்துவிட்டான் என்ற பெருமகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்தாள். குழந்தையை போஷாகாக வளர்க்க வேண்டும் என்ற ஆவலும் காந்தாரியின் மனதில் அலைமோதிக் கொண்டிருந்தது. விதுரர் துரியோதனின் பெற்றோரிடம் பேசத் துவங்கினார். ஒரு குடும்பத்தின் நலனுக்காக ஒரு தனிநபரை பலியாக்கி சம்மதிக்கலாம். அதேபோல ஒரு கிராமத்தின் நலனுக்காக ஒரு குடும்பத்தையும் பலியாக்கி சம்மதிக்கலாம். அதேபோல ஒரு தேசத்தின் நலனுக்காக ஒரு கிராமத்தையே பலியாக்கி சம்மதிக்கலாம். அதேபோல ஒரு அழிவற்ற ஆன்மாவிற்காக இந்த உலகத்தை கூட பலியாக்கி சம்மதிக்கலாம் என்று விவேகமுள்ளவர்கள் எப்போதும் அறிவுறுத்தியே வந்திருக்கிறார்கள் என்றார். தொடர்ந்து, என் சகோதரனே, மனித குலத்தின் ஆன்மாவையே கரைப்படுத்தி சீரழிக்க நரகத்தின் பிரதிநிதியாக இந்த பயங்கரம் உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறந்திருக்கிறது. இதை இப்போதே கொன்றுவிடு. இவன் ஒருவன் இல்லாமல் உனது மற்ற குழந்தைகள் எந்த ஆபாயமும் விளைவிக்க மாட்டார்கள். உனது வாரிசாக 99 இளவரசர்களும் ஒரு இளவரசியுமாக எப்படியும் 100 ராஜவம்சத்தினர் இருப்பார்கள். ஆனால் இந்த முதல் பிள்ளையை மட்டும் நீ உயிருடன் விடக்கூடாது. ஆனால் திருதராஷ்டிரனுக்கோ தன் இரத்தத்தின் மீதும் சதத்தின் மீதும் ஏற்பட்டிருந்த பாசம் அவனது விவேகத்தை விட பெரிதாக இருந்தது.
எனவே துரியோதனன் தன் 100 உடன்பிறப்புகளுடன் ஹஸ்தினாபுர அரண்மனையில் வளரத் துவங்கினார். அதே நேரத்தில் அங்கே காட்டுக்குள் பாண்டவ சகோதரர்களும் வளர்ந்து வந்தார்கள். இதுதான் கௌரவர்களின் பிறப்பை சூழ்ந்த துர்சகுணங்களின் கதை. அந்த எச்சரிக்கைகள் யாவும் பின்னர் குருக்ஷேத்திர போரில் உண்மையாக வெளிப்பட்டன. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள். அடுத்த பகுதியில் மகாபாரதத்தின் இன்னொரு அற்புத கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.